காலையில் வேலைக்கு போகிறாங்க, நைட்டு வர்றதுக்கு ஒரு ஆறு மணி ஆகுது. ஆறு மணிக்கு அப்புறமா வந்து ஃபோன் பண்ணி நாளைக்கு உள்ள வேலை என்ன வேலைன்னு சொல்லி ஒம்பது மணினா எனக்கு டயர்டுன்னு தூங்க போகிறாங்க.
ஐயோ, மீண்டும் மீண்டும்.
சரி, சாப்பாடு வேணும்னு கேட்டாலும் நீங்கள் போட்டு சாப்பிடுங்க, தப்பு இல்லை, நீங்கள் போட்டு சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. பிள்ளைகளுக்கும் கொடுக்கறதில்ல, நம்ம தான் கொடுக்கணும். காலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு எழும்பி ஏழு மணிக்கு எழும்பி காப்பி போட்டு தாங்க நான் குடிக்கிறேன், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, காலையில் வேலைக்கு போகணுன்னா.
இல்லைங்கிறேன் நான். நீ எதுக்கு அதெல்லாம் கனவுல எதுக்கு பதில் சொல்லணுங்கிறேன், வாய்ப்பே இல்லை.
வீட்டு வேலை மொத்தத்தில் அப்படியே கிடக்கும், பாத்திரத்துலேருந்து துணி வேற அப்படியே இருக்கும். ஒரு வாரம் இவங்க இப்படியே கண்டினியூட்டி பண்ணும்போது இவங்க இந்த ஆணியை புடுங்கண்டாங்க.
ஆணி புடுங்க,
ஆணியே புடுங்க வேணாம்.
நான் முதல் எதிர்பார்த்தா தெரிவிக்கிறேன், வேலைக்கே போக வேண்டாங்கிறேன்.
ஆணியே புடுங்க வேணாமா?
சகல நிலைமை நினைச்சு ரொம்ப பரிதாபமா இருக்குப்பா.
இவங்க வேலைக்கு போகும்போது அந்த அதிகாரத்தை கையில எடுத்துட்டு எந்த வேலையும் செய்யறது இல்ல.
இங்க ரெண்டு பக்கம் சிவப்பு இது என்ன தூக்கி நிக்குது?
ரோஷ், பேஷன்.
அவங்க வேலைக்கு போறங்கிற பேர்ல அதிகாரம் கூடுதல் இருக்கு.
இப்ப என்ன அதிகாரம் கூடிருச்சு? வேலைக்கு போயிட்டு தானே இருக்காங்க.
வேலை போயிட்டு தான் இருக்காங்க.
என்ன என்ன
இப்ப நம்ம கிறிஸ்துமஸுக்கு மொத்தத்திலே பதினாயிரம் ரூபாய்க்கு துணி எடுக்க நம்ம போறோம்னா,
சரி,
is it
நான் கிறிஸ்துமஸ் கொண்டாடுறேன். இப்போ பதினாயிரம் ரூபாய்க்கு துணி எடுக்க போறேன்னா இவங்க அதிகாரத்தை நான் சம்பாத்தியம் பண்றேன், எனக்கு அந்த பதினாயிரம் ரூபாய் புடவை எடுத்தாங்கன்னு கேட்பாங்க.
என்ன
வத்த குழம்பு வச்சுட்டலா?
சரி,
கூடவே கொஞ்சம் மிளகு.
இதுவே நம்ம வேலை செய்யும்போது அந்த கண்ட்ரோல் இருக்கும். ஏன்னா நாங்க நூறு ரூபாய்க்கு தான் சட்டை எடுக்கிறோம், இரநூறு ரூபாய்க்கு தான் சட்டை.
ஓ, நீ அப்படி வரியா?
எங்க சார் ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஆகி ஃபர்ஸ்ட் வருஷம் கொண்டாடும் போது வெறும் நூறு ரூபாய்க்கு சேலை எடுத்து தந்தார் சார்.
என்னையா விபூதியை மூஞ்சில போடுற? ஆமா, நீ குடுக்குற அஞ்சு பைசாவுக்கு பத்து பைசாவுக்கு அபிஷேகமா பண்ண முடியும்? போட.
எனக்கு என்ன கெப்பாசிட்டி அதானே எடுத்து தர முடியும். என் பிள்ளைகள் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்கு.
விழுந்திருக்கா? விழுகாது, ஏன்னா உருட்டு அப்படி.
நான் பிரைவேட்ல படிக்க வைக்கல. நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஃபீஸ் கேட்டான்டா. நமக்கு என்ன முடியுமோ அந்த வட்டத்துக்குள்ள நிற்போம்.
நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டேன், என் ஆள் அங்க வருவான் சொல்லி விடு. சரி தல.
உங்க வீட்டுல யார் சமைக்கிறா?
வீட்டுல அவங்க தான் சமைக்காங்க.
சரி, குழந்தைகளை யார் பாத்துக்கிறா?
குழந்தைகளை நான் பாத்துக்கிறேன்.
வேலைக்கு போறப்ப என்ன டார்ச்சர் பண்றா பாரு மச்சான்.
டெய்லி பாத்திரம் நான் தான் கழுவுறேன்.
சரி,
அவங்க துணி துவைக்கிறாங்க, நான் வந்து ஹெல்ப் பண்றேன். இதுக்கு நீங்க வேலைக்கு போகாம இருந்துட்டு போயிடலாம்.
என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்களா?
எங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் வைங்க, அன்னைக்கு எதுவுமே செய்யறது இல்ல. அவங்க அம்மா வராங்க, அப்பா வராங்க, அக்கா வராங்கன்னா அன்னைக்கு ஆட்டு அடிப்பா, அசந்தா என்னையும் தூக்கி போட்டு அடிச்சாலும் அடிப்பா. அந்த
நாலு ஆண்களோட பேச பேசுறது எனக்கு பிடிக்காது.
இல்ல ஏழை இப்படி பண்றியே, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்த பயிலுலா.
நாலு ஆண் கூட பேசுறது பிடிக்காதா?
ஆமா, இப்ப வேலைக்கு போறாங்கன்னா அந்த இடத்துல நாலு ஆண்கள் இருப்பாங்க, ஃப்ரெண்ட்லியா ஏதாவது பேசுவாங்க. நம்ம தூரத்துல இருந்து பார்க்கும்போது அது பிடிக்காது. அதனால
ஈஸியா கண்டுபிடிக்கிறேன் கெட்டப்ப தெரியாத மாதிரியே நீங்க ரெண்டு பேரும் நடிக்கிறீங்க பாருங்கடா. அதை தாண்டா என்னால தாங்கிக்கவே முடியல.
அண்ணா நீங்களா?
யாருக்கு பிடிக்காது?
எனக்கு பிடிக்காது.
ஏன் உங்க உங்க மனைவி யாரு கூடயும் பேசவே கூடாதா?
ஆமா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
அப்படிதான் என்னோட மைண்ட் செட்.
இப்ப ஆக்சுவலா இப்ப அவங்க என்கிட்ட பேச உங்களுக்கு கோவம் வருதா?
என்ன அறுவடை தீட்டிட்டு இருக்கீங்க? பெயிண்ட் அடிக்கிறத விட்டுட்டு ஆடு வெட்ட போறீங்களா?
ஆடு வெட்டுறதுக்குலடா, ஆளை வெட்டுறதுக்கு.
அந்த
என்ன மனநிலை சார் இது? ரொம்ப டேஞ்சரஸ் இது.
நோ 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 நோ, வேணாம், ஃபீல் பண்ணாத. அவன் சும்மா
ரொம்ப ஆபத்து இது. நீங்க அதாவது கிட்டத்தட்ட நீங்க வந்து சொசைட்டில இருக்க ஆண்களை சந்தேகப்படல, உங்க மனைவி தான் சந்தேகப்படுறீங்க.
அட சண்டாளா, நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ண?
எது நடந்துருமோ அப்படின்னு பயம்தான்.
அதான் இது என்ன இது என்ன பயம் சார் இது? எனக்கு புரியவே இல்லையே.
நம்பிக்கை வேணும்.
செய்தி அதிகமா
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
நம்பிக்கை நம்பிக்கை தான் நம்பி விட்டுனேன் எல்லாத்தையும்.
போனது போட்டோம், போனது திரும்பி
இருப்பாங்க, எல்லாரும் இருப்பாங்க, வெளியில காட்டிக்கிற மாட்டாங்க.
சரி இப்ப கேப்போமே.
அதான் சார், நீங்க இருக்கிற வரைக்கும் சார், நீங்க இல்ல, இப்ப நாளைக்கு நீங்க இல்ல, அப்ப என்ன பண்ணுவாங்க?
சாவு.
எந்த ஜென்ஸ் கிட்டயும் பேசக்கூடாது. அண்ணன் தம்பி.
அவர் அவர் கூச்சமே படாம உடன்கட்டை ஏறும்பாங்க. என்னை இப்ப எரிக்குமோ என்னை சேர்த்து எரிங்க பாரு. அதானே
கட்டையா?
அது இல்ல,
அப்படி சொல்லக்கூடாது.
அவ்வளவு மோசமானவங்க கிடையாது.
அந்த அளவுக்கு
கொஞ்சம் நல்லவர் போல.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
நீங்க அவ்வளவு தூரத்துக்கு பின்தங்கி இல்ல, கொஞ்சம் முன்னாடி வந்துட்டீங்க.
கொஞ்சம் முன்னாடி.
பேசாம உடன்கட்டை ஏத்திட வேண்டியதானே, எதுக்கு அதை விட்டு வச்சுக்கிட்டு கேட்கணும்?
ஓகேண்ணா, ஓகே தான்.
விளக்கமாறு பிஞ்சு போயிரும் பிஞ்சு.
வீட்ல முதல்ல வேலையை பாரு, அதுக்கப்புறம் வேலைக்கு போறத பத்தி யோசிக்கலாம் சொல்லுவாங்க.
என்ன பேசிக்கிட்டு இருக்க நேரம் அது? தூக்கி போட்டு பந்தாடுற நேரம் ஐயா. அடியே,
ஏன் வீட்டுல என்ன வேலை பார்க்கணுங்கிறாங்க அவங்க?
பெண்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாகும் சார். ஒன்றும் இல்லை, வீட்டில் வந்து எந்த வேலையுமே வீட்டு வேலையை தான் செய்கிறாங்க நிறையா.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
நல்லா
குழந்தைகளை பார்த்துக்கிறாங்க. நம்ம ஈவினிங் வந்து ஏதாவது வந்து டியூட்டி முடிஞ்சு வந்தோன்னே, ஏப்பா கொஞ்சம் தண்ணி கொடுப்பாங்கன்னா, ஏங்க சும்மா தானே இருக்கிறீங்க, தண்ணி மோந்து குடிங்க
அப்படி பாடு மாப்ளை, இப்ப தெரிஞ்சு போச்சு
அப்படின்னு எந்த வேலைக்கும் போகாமல் வீட்டில் இருக்கையிலேயே இவ்வளோ வந்து ஒரு அதிகாரம் பண்ணுறாங்க அப்படின்னா, நாளைக்கு வேலைக்கு போனாங்கன்னா எவ்வளோ அதிகாரம் பண்ணுவாங்க?
மச்சான், இன்னைக்கு ஒரு நாள் கொண்டு விட்டோம்னா வாழ்நாள் பூரா இதே பழக்கப்படுத்திடுவாங்க.
ஸோ அந்த ஒரு காரணையும் தொலைநோக்கு தொலைநோக்கு பார்வையில்
சத்தம் வராதா, சத்தம் வராதா, பிச்சு
நானும் திங்க் பண்ணி.
நீங்க இப்படி சொன்னது வந்து தொலைநோக்கு பார்வை.
ஐயோ ஆத்தா.
ஏ இந்தாளா பிளாஸ்டிக் குடத்தை வச்சுக்கிட்டு பீத்துறப்பா.
சர்தான் போவியா?
அப்படிதானே? நீங்க என்ன பண்ணுங்க, பக்கத்துல கல்வெட்டு இருந்தா எழுதி வச்சுக்கோங்க அதை.
சார் ஏன் வீட்டு வேலை அவங்களும் சேர்ந்து செய்ய மாட்டாங்களா சார்?
நினைச்சு கூட பாக்கப்படா நீ.
எஸ், எனக்கும் செய்யக்கூடிய ஆசைகள் தான். எனக்கு எனக்கு
எல்லாமே உங்களுக்கு ஆசைகள் தான் சார். வேலைக்கு போகணும்னு ஆசைதான், வீட்டு வேலை செய்யணும்னு ஆசைதான்.
தண்ணிக்குள்ள தூக்கி போட்டு அமுக்கி கல்ல தலையில போட்டு கொண்டு விடுற ஆஸ்கல்.
அதாவது நம்ம தேவையான ட்ரெஸ் மெட்டீரியலா இருக்கட்டும், செலவுக்கு பணமா இருக்கட்டும், எல்லாமே நம்ம கொடுக்குறோம்.
எதுக்கா?
அதை தாண்டி ஏன் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறாங்க?
செலவுக்கு அமௌண்ட் கேட்டாங்க சார். அவங்க மூஞ்சில பயங்கரமா கோவம் வருங்க சார்.
அவளை அடிக்கும் போது யாராவது தடுத்தீங்க கொலை விழுகும். எவன் உசுருக்கு உத்தரவாதம் சொல்லிவிட்டேன்.
சந்தோஷமா கொடுத்தா வாங்கி செலவு பண்ணிக்கலாங்க.
ஓகே.
கோவப்பட்டு கொடுத்தா அதை வாங்கி செலவு பண்றதுக்கு சங்கடமா இருக்கு.
நினைக்கிறேன் அப்படி பஞ்சாயத்து பண்ண நினைக்கிறேன். அதை சொல்லு முதல்ல.
நான் வந்து பணம் கேட்டால் கோவப்பட்டு கொடுக்குறேங்கிறாப்புல. சம்டைம் கோவப்படுவேன் சார், சம்டைம் கோவப்படுவேன். எதுக்காக கோவப்படுவேன் தெரியுங்களா?
என்ன உடம்புக்கு
நீ தான் எங்க டாக்டரா?
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
Don't know English.
பணத்தை வாங்கி என்ன ஒன்று வைப்பேன் தெரியுங்களா? நமக்கு தெரியாமையே ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணுறது.
என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன இடையா?
நமக்கு தெரியாமல.
நீ ரொம்ப பேசுற, நீ போக வேண்டாம், நான் வேற யாராவது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா சேரீ எடுப்பாப்புல, ஆனால் அந்த சேரீயை வந்து கட்ட மாட்டாப்புல.
பொய் பொய் பொய்.
அனாவசிய செலவுக்கு வந்து நான் கோவப்படுவேன், அதே செலவுக்கு வந்து கண்டிப்பாக நான் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன்.
நீங்க வாத்தியாரா இருக்கீங்களா சார்?
இல்லை இல்லை இல்லை.
பாயிண்ட் பை பாயிண்டா நான் என்ன சொல்றேன்னா நான் என்ன சொல்றேன்னா நான் என்ன சொல்றேங்கிறீங்களே.
இல்லை சார்.
என்னடா
ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான். அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
டேய், நீ போய் சொல்றியாம்லடா, நீ போய் சொல்றியாம்லடா.
No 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 no.
உண்மை. அதாவது லைஃப்ல என்ன நடக்குது, மற்றவங்க எல்லாமே என்ன ஃபேஸ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு ரியாலிட்டியை சொல்றேன் சார்.
சொல்லுவாங்க, சொல்ல சொல்லியிருக்கோம்.
வேலைக்கு போனா என்னென்னலாம் செய்வாங்க அப்படின்னா ஒரு கேள்வி இருக்கிறாரு. ஸோ இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன? அவங்க மனைவி விட்டுருங்க, மற்றவங்க ஒப்பீனியன் என்ன? கை தூக்குங்க. ஆ, கீழே கொடுங்க, கீழே கொடுங்க, ஆட்டு கொடுங்க, கீழே கொடுங்க.
ஏன் நாங்க அதிகாரம் பண்ணக்கூடாது?
என்ன சிரிப்பு? ஓஹோ, கிஸ்ஸா? எப்ப நீ நாலு புள்ள பத்தி அப்பயும் சரித்திரமே முடிஞ்சு போச்சு.
அவங்க அதாவது அவங்க ஒரு வேலைக்கு போனாங்க அப்படின்னா அந்த ஒரு அந்த ஒரு கெத்து வந்து வந்துருங்க சார்.
வரட்டுமே, என்ன தப்பு?
எங்க அப்பத்தா ஒரு பழமொழி சொன்னான், எலிதான் காயுதுன்னா எலி புழுக்கு எதுக்குடா காயுதுன்னு. அதை நினைச்சேன், சிரிச்சேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.